Ilaiya Bharatham, T N news twenty four, A B P Nadu, Headlines T V, Zee Tamil News, Rani online, Tamizhaga Kural, Gem television, Archives of Hindustan, Aagayam Tamil, Nila T V மற்றும் கைலாயத்தின் நித்யானந்த தொலைக்காட்சிகள், எல்லா சமூக ஊடகங்கள் வழியாகவும் இணைந்திருக்கும் எல்லோரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இப்பொழுது நேரலை செய்து கொண்டிருக்கின்ற எல்லா தொலைக்காட்சி உரிமையாளர்களையும் நன்றியோடு வணங்குகின்றேன். இப்பொழுது நேரலை செய்து கொண்டிருக்கும் தொலைக்காட்சிகளுக்கு, அதன் உரிமையாளர்களுக்கு நன்றி. Ilaiya Bharatham, T N news twenty four, A B P Nadu, Headlines T V, Rani online, Archives of Hindustan, Nila T V தொலைக்காட்சி உரிமையாளர்களுக்கும் அதன் மூலம் இணைந்திருக்கும் அன்பர்களுக்கும் வணக்கங்களும் நன்றிகளும்.